ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி, மதுபன், 18/7/1971 அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், will power மேலும் கண்ட்ரோலிங் பவர். பாப்தாதா கேட்குறாங்க, தனக்குள்ள மன விருப்பத்தின் சக்தி மேலும் கட்டுப்படுத்தும் சக்தி என்ற இரண்டு சக்திகளையும் அனுபவம் செய்கிறீங்களா? ஏன்னா தன்னுடைய முயற்சிக்காகவும் மற்றும் பிற ஆத்மாக்களின் முன்னேற்றத்திற்காகவும் இந்த இரண்டு சக்திகள் மிகவும் அவசியம். மேலும் தனக்குள் கட்டுப்படுத்தும் சக்தி மற்றும் மன விருப்பத்தின் சக்தி இல்லை அப்படின்னா பிறருக்கும் கூட சக்தி தருவதற்கான சக்தி நம்முள்ள வர முடியாது. பிறரை பற்றிய வீணான எண்ணங்கள் மேலும் வீணான நடத்தை இப்பொழுது வரை இருந்து கொண்டிருக்குது. அதனை கட்டுப்படுத்த முடியல. மன விருப்பத்தின் சக்தி இருப்பதில்லை. Will power அப்படின்னா என்ன? எண்ணம் வார்த்தை மூலமா கர்மத்தின் மூலமாக அனைத்தையும் பாபாவுக்கு முன்பு உயில் செய்து விடுதல், அதாவது அர்ப்பணம் செய்து விடுங்கள். எப்படி பக்தி மார்க்கத்தில் கூட என்னவெல்லாம் செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க, நடக்கிறாங்க அப்படின்னா வெறும் வார்த்தைக்காக மட்டும் சொல்கிறாங்க, ஈஸ்வர் அர்ப்பணம். ஆனால் இங்கு இப்பொழுது புரிந்துக்கிறீங்க, என்னவெல்லாம் செய்கிறோம் அவை கல்யாணக்காரி பாபாவின் நன்மைக்கான காரியத்துக்காக உயில் செய்திருக்கிறோம். ஆகவே என்னவெல்லாம் உள்ளன அதனை அர்ப்பணம் செய்து கொண்டே போனால் அது அர்ப்பணமயமாய் ஆகிவிடும். அதனை அர்ப்பணம் செய்கிறீங்க, யாருக்காக அர்ப்பணம் செய்திருக்கிறீங்க? அதனுடைய சாட்சாத்காரம் இப்படிப்பட்ட அர்ப்பணத்தினால் தானாகவே அனைவருக்கும் ஏற்படுகின்றது. ஆகவே செய்து கண்ணாடி ஆவதற்கான புருஷார்த்தம் செய்ய will power, அதாவது மனசக்தி இருக்கணும். மேலும் இரண்டாவதாக கட்டுப்படுத்தும் சக்தி இருக்கணும். எங்கு விரும்புகிறீங்க அங்கு தன்னைத்தான், அதாவது தனது நிலையை, அதாவது ஸ்திதியை நிலைப்படுத்த முடியும். இவ்வாறு அல்ல, தனது ஸ்திதியை நிலைப்படுத்த செய்ய பாபாவின் நினைவில் மேலும் இருப்பதற்கு பதிலாக வீணான எண்ணம் அல்லது தடுமாற்றத்தின் ஸ்திதியாக ஆகிவிடுவதால் இது கட்டுப்படுத்தும் சக்தி என்பது இல்லை.
ஒரு வினாடியிலும் குறைந்த நேரத்தில் தனது எண்ணத்தை எங்கு விரும்புகிறீங்களோ அங்கு நிலைப்படுத்த முடியும். ஒருவேளை தனது ஸ்திதியை நிலைப்படுத்த முடியல அப்படின்னா பிறரை ஆத்மீக ஸ்திதியில் எப்படி நிலைக்க செய்ய முடியும்? ஆகவே தனது நிலையை மேலும் அந்தஸ்து இரண்டையும் நினைவில் சதா வைத்திருங்கள். அப்பொழுதுதான் லட்சியத்தின் பலனை பெற முடியும். ஆகவே will power மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி இரண்டிற்காகவும் முக்கியமாக என்ன நினைவு வைக்க வேண்டும்? எதன் வாயிலாக இரண்டு சக்திகளும் வர முடியும்? இந்த இரண்டு சக்திகளுக்கான முயற்சியில் ஒரு வார்த்தைக்கான சாதனம் மட்டுமே இருக்குது. கட்டுப்படுத்தும் சக்திக்காக எப்பொழுதும் பெரும்பாலான வேறுபாட்டினை எதிரில் வைத்திருந்தால் தானாகவே எது உயர்வானதோ அதன் பக்கம் புத்தி செல்லும். மேலும் எந்த வீணானவற்றை உணர்கிறீர்களோ அதன் பக்கம் புத்தி தானாகவே செல்லாமல் இருந்துவிடும். என்னவெல்லாம் கர்மம் செய்கிறீங்க, அதில் அதிகமான வேறுபாடாக சுத்தம் மற்றும் அசுத்தம், சத்தியம் மற்றும் அசத்தியம், நினைவு மற்றும் மறதியில் என்ன வேறுபாடு இருக்குது? வீணானவை மற்றும் சக்தி வாய்ந்த எண்ணத்தில் உள்ள வேறுபாடு. இவ்வாறு அனைத்து விஷயத்தில் ஒருவேளை அதிகமான வேறுபாட்டை கண்டறிந்து கொண்டே சென்றால் மற்றொரு பக்கம் புத்தி தானாகவே கட்டுப்பட்டு போய்விடும். மேலும் மனசக்திக்காக மகா மந்திரம் இருக்குது. ஒருவேளை உயர்வான மந்திரம் மற்றும் பெரிய வித்தியாசம் இவ்விரண்டினுடைய நினைவு இருக்கும் எனில் ஒருபொழுதும் புத்தியை கட்டுப்படுத்துவதற்காக முயற்சி செய்ய வேண்டி இருக்காது. இது சகஜமாக இருக்குமா? முதல்ல சோதனை செய்யுங்க, அதாவது வித்தியாசத்தை யோசிங்க, பிறகு கர்மம் செய்யுங்க. வித்தியாசத்தை பார்ப்பதில்லை, அலட்சியமாக இருந்துடுறீங்க. ஆகவே தன்னை கட்டுப்படுத்தும் சக்தி வருவதில்லை. மேலும் மகா மந்திரத்தினால மனதில் சக்தி, அதாவது will power தானாகவே வந்துடும். ஏன்னா மகா மந்திரம் என்பது பாபாவினுடைய நினைவு, அதாவது பாபாவினுடைய துணை, பாபாவினுடைய காரியத்துடன் சேர்ந்து பாபாவினுடைய குணத்துடன் சேர்ந்து தன்னுடைய புத்தியை நிலைப்படுத்தணும். ஆகவே மகா மந்திரத்தை புத்தியில் வைத்திருப்பதால், அதாவது புத்தியினுடைய தொடர்பு சக்தியினுடைய பிறப்பிடத்தில், அதாவது பவர் ஹவுஸில் இணைந்து இருக்கும் காரணத்தினால மனசக்தி வந்துடுது.
ஆகவே மகா மந்திரம் மற்றும் வித்தியாசம் இந்த இரண்டினுடைய நினைவு இருக்கும் அப்படின்னா இரு சக்திகளும் எளிதாக வந்துவிட முடியும். மகா மந்திரம் மேலும் மகான் வேறுபாடு இரண்டினுடைய நினைவு மற்றும் ஞானத்தின் கண்களை செலுத்துவதால் வெற்றி அதிகமாக கிடைத்துவிடும். கேட்டிருக்கீங்க இல்லையா, அன்னப்பறவையினுடைய காரியம் என்ன என்று? அது எப்பொழுதும் கற்கள் மேலும் ரத்தனங்களை வேறுபடுத்துது. அப்படி புத்தியில எப்பொழுதும் மகான் வித்தியாசத்தை, அதாவது வேறுபாடுகளை நினைவில் வச்சிருக்கிறவங்க அப்படின்னா மகான் மந்திரம் கூட சகஜமாக நினைவில் வந்துடும். எப்பொழுது உயர்ந்த ஒன்றை கண்டறிந்து விடுகிறோமோ அப்பொழுது மதிப்பற்ற பொருட்களிடமிருந்து தானாகவே ஒதுங்கி போய் விடுகிறோம். ஆனால் வேறுபாடு, அதாவது நன்மை தீமை நினைவில் இல்லாத காரணத்தினால மந்திரமும் கூட மறந்து போயிடுது. மேலும் ஞானத்தின் எந்திரம் என்ன கிடைச்சிருக்குதோ அதனுடைய முழுமையான பலனை அடைய முடிவதும் இல்லை. ஆகவே இப்பொழுது என்ன செய்ய போறீங்க? இரு வார்த்தைகள் மட்டுமே நினைவில் வச்சிருங்க. அன்னம் போலாகி இருங்க. புரிந்ததா? எப்படி பாப்தாதாவின் மூன்று ரூபம் முக்கியமானது? அனைத்து சம்பந்தம் இருந்தாலும் மூன்று சம்பந்தம் முக்கியமானதாக இருக்கு இல்லையா? அவ்வாறுதான் முழு நாளும் உங்களுடைய மூன்று ரூபம் உங்களுக்கு நினைவில் இருக்கணும். எப்படி குழந்தை பருவம், இளமை பருவம் மற்றும் முதுமை பருவம் வருது, பின்பு மரணம் ஏற்படுது. இந்த சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்குது. அப்படி முழு நாளில் மூன்று ரூபம் எது நினைவில் இருக்கணும்? அந்த நினைவானது சகஜமாகவும் இருக்கணும் மற்றும் வெற்றியும் கூட அதிகமாக இருக்கணும். எப்படி பாபாவின் இந்த மூன்று ரூபத்தை வர்ணனை செய்கிறீங்க, அப்படித்தான் உங்களுடைய மூன்று ரூபம் எதுவாக இருக்குது? அதிகாலையில் அமிர்த வேளையில் எப்பொழுது எழுந்திருக்கிறீங்க, மேலும் நினைவு யாத்திரையில் இருக்கீங்க அல்லது ஆன்மீக உரையாடல் செய்கிறீங்க, அந்த நேரத்தின் ரூபம் என்னவாக இருக்கும்? குழந்தை மேலும் எஜமானன். எப்பொழுது ஆன்மீக உரையாடல் செய்கிறீங்க அப்பொழுது குழந்தையின் ரூபம் நினைவில் இருக்குது இல்லையா? மேலும் எப்பொழுது நினைவு யாத்திரையின் அனுபவ ரூபமாய் ஆகிடுறீங்க அப்படின்னா எஜமானன் ரூபம் ஏற்படுது. ஆகையினால அமிர்த வேளையில குழந்தையாக இருப்பதுடன் எஜமானன் ரூபம், பின்பு வேறு என்ன ரூபம் ஏற்படுது? ஆன்மீக இறைமானவ வாழ்க்கை. பின்பு மூன்றாவது ரூபம் சேவாதாரி. இந்த மூன்று ரூப நிலையை முழு நாளில் தாரணை செய்து கொண்டே காரியம் செய்து கொண்டே செய்கிறீங்களா? மூன்று ரூபம் உள்ளது. மேலும் இரவில் என்ன ரூபம் இருக்குது? இறுதியாக இரவில் தூங்கும் நேரத்தில் தன்னை சோதனை செய்யும் ஸ்திதி இருக்குது. மேலும் தன்னை சப்தத்திலிருந்து கடந்து செல்வதற்கான ஸ்திதியும் இருக்குது. அந்த ஸ்திதியில நிலைத்திருந்து ஒரு நாளை முடிக்கிறீங்க. பின்பு இரண்டாவது நாள் ஆரம்பமாகுது. எப்படி தூக்கத்தில் இந்த உலகத்தின் எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு சப்தமும் எந்த ஒரு கவர்ச்சியும் ஈர்க்கப்படுவது இல்லையோ அப்படி அந்த ஸ்திதி இருக்கணும். எப்பொழுது நன்றாக தூங்கி போயிடுறீங்க, அப்போ கனவு கூட இரண்டாம் பட்சமாக ஆயிடுது. இது மாதிரி தூங்க செல்வதற்கு முன்பு இப்படிப்பட்ட ஸ்திதியை உருவாக்கி பின்பு தூங்க செல்லணும். எப்படிப்பட்ட சமஸ்காரத்தை இறுதியில் ஆத்மா எடுத்து செல்லுதோ அதுவே ஆத்மாவில் பதிந்து பின்பு சமஸ்காரம் வெளிப்படும். அந்த முறையிலேயே அந்த நாளை எப்பொழுது முடித்திடுறீங்க அப்படின்னா சமஸ்காரம் தனித்தன்மை உடையதாய் மேலும் அன்புக்குரியதாய் ஆகிடும். இப்படிப்பட்ட சமஸ்காரத்துடன் தூங்க செல்வதனால் அடுத்த நாளிலும் கூட அந்த சமஸ்காரத்தினுடைய உதவி கிடைக்குது. ஆகவே இரவு நேரத்தில் நாளை முடிக்கிறீங்க அப்படின்னா நினைவு அக்னினால அல்லது நினைவு சக்தினால பழைய கணக்கை முடித்து விடுதல் அல்லது அழித்து விட வேண்டும். கணக்கை முடித்து விட வேண்டும். எப்படி வியாபாரி கூட கணக்கு வழக்கை முடிக்கலை அப்படின்னா கணக்கு அதிகமாக ஆயிடுது, மேலும் கடன்காரர்களாக ஆகிடுறாங்க. இந்த முறையில் ஒருவேளை முழு நாளும் செய்யப்பட்ட கர்மத்தின் கணக்கு முடித்து விடுங்கள். அடுத்த நாளிற்காக எந்த கடன் ரீதியாகவும் மீதம் வைக்காதீங்க. ஏன்னா அது மறைந்த ரூபத்தில், அதாவது சூட்சம ரூபத்தில் புத்தியை பலவீனப்படுத்தி விடுகிறது. தினமும் தனக்கு கணக்கு முடித்துவிட்டு புதிய நாளாக புதிய நினைவு இருக்கணும். தன்னுடைய கர்மம் மற்றும் சங்கல்பத்தின் கணக்கை தெளிவாக வச்சிருங்க. அப்படின்னா சம்பூர்ண மற்றும் வெற்றி மூர்த்தியாக ஆயிடுவீங்க. ஒருவேளை தன்னுடைய கணக்கை முடிக்க முடியல அப்படின்னா பிறருடைய கர்ம பந்தனம் மற்றும் பிறருடைய கணக்கு வழக்கை எப்படி முடிக்க வைக்க முடியும்? ஆகையால் தினமும் இரவுல தனது பதிவேட்டை தெளிவாக வைக்கணும். என்ன நடந்ததோ அதனை யோக அக்னியில் பஸ்பமாக்கிடுங்க. எவ்வாறு முட்களை எரித்து பெயர் உருவம் இல்லாததாக ஆக்கிவிடுறீங்க இல்லையா?
அதே மாதிரி இது போன்ற ஞானத்தின் சக்தி, நினைவின் சக்தி, மனசக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி இவைகளால் பதிவேட்டை சுத்தமாக வச்சுக்கிங்க, சேர்த்து வைக்காதீங்க. ஒரு நாளில் செய்யப்பட்ட வீணெண்ணம் மேலும் வீணான கர்மம் அடுத்த நாளுக்கு கொண்டு போய் விடக்கூடாது. அதாவது கடன் வைத்து விடக்கூடாது. கடந்தவற்றிற்கு முற்றுப்புள்ளி வச்சிடுங்க. இப்படியாக தனது பதிவேட்டை சுத்தமாக வைத்திருக்கிறவங்க அல்லது கணக்கை முடித்து விடக்கூடியவங்க எளிதாக வெற்றி மூர்த்தியாக ஆயிட முடியும். புரிந்ததா? முழு நாளுக்காக சோதனையாளர், அதாவது செக்கர் ஆகுங்க. சுய தரிசன சக்கரத்துக்குள்ள இது ஒரு நாளிற்கான சக்கரம். ஆரம்பத்தில் ட்ரில் செஞ்சீங்க அப்படின்னா சக்கரத்துக்குள்ள நுழைந்து சுற்றி வெளியே வந்தீங்க. அப்படி இது எல்லையற்ற 5000 வருடத்திற்கான சக்கரம். அதில் பின்பு சிறிய சிறிய சக்கரம் இருக்குது. ஆகவே தன்னுடைய முழு நாளின் சக்கரத்தில் எப்பொழுதும் தெளிவாக இருங்க. குழப்பம் அடையலை அப்படின்னா சக்கரவர்த்தி ராஜா ஆகிடுவீங்க. தனது பதிவேட்டை நன்றாக வைத்துக்கொள்ள வருகிறது இல்லையா? இன்றைய காலத்தில் விஞ்ஞானம் கூட அப்படிப்பட்ட கண்டுபிடிப்பை செஞ்சிருக்கு. என்ன எழுதப்பட்டுள்ளது அது அனைத்தையும் சோடு தெரியாமல் அழித்து விடுகிறது. அப்படின்னா அமைதி சக்தியினால் தனது பதிவேட்டை தினமும் சுத்தம் செய்ய முடியாதா என்ன? ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்குது, தந்தைக்கு பிரியமானவர் மேலும் பிரபுக்கு பிரியமானவர் மற்றும் தெய்வீக உலகத்துக்கு இரண்டிற்கும் பிரியமானவர்களாய் யாரால் ஆகிவிட முடியும்? உண்மையானவர்களாய் மேலும் தூய்மையானவர்களாய் பிரபுக்கு பிரியமானவராய் இருப்பதுடன் உலகத்துக்கு பிரியமானவர் மற்றும் தனக்கு தானே கூட பிரியமானவராய் இருக்கிறாங்க. உண்மை மற்றும் சத்தியத்தை அனைவரும் விரும்புகிறாங்க. பதிவேட்டை தெளிவாக வைத்திருத்தல் இது கூட தூய்மை இல்லையா? மேலும் சத்தியமான உள்ளத்திற்கு முன்பாக எஜமானன் கூட தன் வசமாகி விடுவார். அதாவது தைரியம் மற்றும் நினைவினால் உதவி கிடைத்து விடுகிறது. நல்லது. வரதானம். விசேஷத்தன்மை என்ற சஞ்சீவினி மூலிகை மூலமாக மூர்ச்சை அடைந்தவர்களை விழிப்படைய செய்யும் விசேஷமான ஆத்மா ஆகுக. விசேஷத்தன்மை என்ற சஞ்சீவினி மூலிகை மூலமாக மூர்ச்சை அடைந்தவர்களை விழிப்படைய செய்யும் விசேஷமான ஆத்மா ஆகுக. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சிரேஷ்டமான நினைவின் விசேஷ தன்மையின் நினைவு என்ற சஞ்சீவினி மூலிகையை கொடுங்க. அப்படி செய்வதனால் மூர்ச்சை அடைந்திருப்பவர் கூட விழிப்படைந்துடுவாங்க. விசேஷ தன்மையின் சொரூபத்தின் கண்ணாடியை அதன் எதிரில் வைத்திருங்கள்.
பிறருக்கு நினைவு ஏற்படுத்துவதனால் நீங்கள் விசேஷமான ஆத்மாவாக ஆகிடுறீங்க. ஒருவேளை நீங்கள் யாருக்கேனும் அவரது பலவீனத்தை எடுத்து சொன்னால் அவர் மறைப்பார் அல்லது சாக்குபோக்கு கொடுப்பார். ஆனால் நீங்கள் விசேஷ தன்மை சொல்கிறீங்க அப்படின்னா தன்னுடைய பலவீனத்தை தெளிவாக தானே அனுபவம் செய்வாங்க. இந்த சஞ்சீவினி மூலிகையினால் மயக்கம் அடைந்திருப்பவங்களை விழிப்படைய செய்து பறந்து செல்லுங்கள். மேலும் பிறரையும் பறக்க வைத்து விடுங்கள். ஸ்லோகன்: பெயர், புகழ், பதவி, சாதனங்களின் சங்கல்பத்தை கூட தியாகம் செய்வதுதான் மகான் தியாகமாக இருக்கிறது. பெயர், புகழ், பதவி, சாதனங்களின் சங்கல்பத்தை கூட தியாகம் செய்வதுதான் மகான் தியாகமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி. நாளை பாப்தாதா சிம்பிள் ஆகுங்கள், சாம்பிள் ஆகுங்கள் என்பது பற்றி என்ன சொல்கிறாங்க என்பதை பார்ப்போம். நன்றி பாபா, நன்றி.